எபேசியருக்கு எழுதின நிருபம் ஆறாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம் இப்படி சொல்கிறது, ஏனெனில் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும்
மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும்
இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வான மண்டலங்களில் உள்ள
வான மண்டலங்களில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம்
பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடு நமக்கு என்ன உண்டு?
போராட்டம் உண்டு.
போராட்டம் உண்டு. இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில நிறைய நேரங்களில் நம்ம குடும்பத்துல போராட்டத்தை தான் சந்திக்கிறோம். ஆமென், அல்லேலூயா. அப்படிதானே? யார் வீட்லயாவது எனக்கு போராட்டம் இல்லைன்னு சொல்றவங்க ஒரு கை தூங்கலாம் பார்ப்போம். யாருமே சொல்ல முடியாது. ஏன்? இந்த பிரபஞ்சத்துல இங்க வாழ்ற வரைக்கும் நமக்கு என்ன உண்டு? போராட்டம் உண்டு. அதனால தான் இயேசு கிறிஸ்துவே சொல்றாங்க, உலகத்தில் உங்களுக்கு என்ன உண்டு? உபத்திரம் உண்டு. ஆனாலும் நீங்கள் திடன் கொள்ளுங்கள், நான் என்ன செஞ்சேன்? இந்த உலகத்தை ஜெயிச்சேன். நான் ஜெயித்த கர்த்தர் உங்களோடு தான் இருக்கிறேன், நம்ம குடும்பத்தோடு தான் இருக்கிறார். ஆனால் நம்ம நிறைய நேரங்களில் நம்ம என்ன செய்ய மாட்டேங்கிறோம், அந்த வானமண்டலத்தில் கிரியை செய்கிற பொல்லாத ஆவியை நம்ம என்ன செய்யறது இல்லை, கட்டி ஜெபிக்கிறது இல்லை. அதை தான் ஆண்டவர் இன்னைக்கு இன்னைக்கு சொல்லணும். இன்னைக்கு நிறைய குடும்பத்துக்குள்ள ஒரு ஆவி கிரியை செய்கிறது. இன்னைக்கு நம்ம நினைப்போம், நம்ம குடும்பம் நல்லா தானே இருக்கும், நல்ல வீடு தானே, நல்ல வாசல் தானே நம்ம கட்டியிருக்கோம், நான் உண்டு என் பிள்ளை உண்டு நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். ஆனால் நம்ம குடும்பத்தில் ஒரு போராட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஒன்று மாதிரி ஒன்று ஒன்று பிள்ளைகள் மூலமாக ஒரு போராட்டம் வரலாம், இல்லாட்டா கணவர் மூலமாக ஒரு போராட்டம் வரலாம். இப்படி நிறைய போராட்டங்களை நம்ம பார்க்கிறோம். இல்லைன்னா சிலவங்க வியாதினால, நிறைய பேர் பணக்காரங்களா இருப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் பணக்காரராக இருந்தாலும் அவங்களுக்கு என்ன இருக்கும்? வியாதியினால கஷ்டம் இருக்கும். சில குடும்பத்தில் வறுமையினால கஷ்டம் இருக்கும். இப்படி நிறைய போராட்டங்கள் உண்டு. ஏன்னா இந்த போராட்டத்தை நம்ம போராடி ஜெயிச்சாதான் அந்த பரலோக ராஜ்யத்துக்குள்ளே நம்ம என்ன செய்ய முடியும்? பிரவேசிக்க முடியும். பரலோக ராஜ்யத்துக்குள்ளே போகணும்னா நம்ம என்ன செய்யணும்? இந்த வயதில் ஒருவேளை சின்ன பிள்ளைங்க இருக்கும் போது அவங்களுக்கு என்ன, படிப்பில் ஒரு போராட்டம், வாலிய பிள்ளைங்களுக்கு எதிர்காலத்தில் ஒரு போராட்டம், பாவத்திலிருந்து விலகி ஓடுறது ஒரு போ போராட்டம் தான். புரியுதுங்களா? பாவம் செய்யாமல் பரிசுத்தமாக வாழ்கிறதே எவ்வளோ பெரிய போராட்டம். உலகத்துக்குள்ளே போகிறோம் நம்ம ஒவ்வொரு நாளும். நம்ம பாவம் செய்யாமல் நம்மளை என்ன செய்யணும்? யோசேப்பை போல நம்மளை நம்ம என்ன செய்யணும்? பாவத்துக்கு நம்ம தான் விலகி ஓடணும். பாவம் ஓடாது, புரியுதா? பாவம் என்ன செய்யாது? நம்மளை விட்டு போகாது. ஆனால் பாவத்துக்கு நம்ம என்ன செய்யலாம்? விலகி நம்ம ஓடலாம். புரியுதுங்களா? பாவத்து பக்கத்தில் நின்று நான் பரிசுத்தமாக இருப்பேன், நான் நீதியாக வாழ்வேன்னா வாழ முடியாது. நம்ம தான் என்ன செய்யணும்? பாவத்தை விட்டு விலகி ஓடணும். அப்போ இன்னைக்கு ஒரு குடும்பத்தில் ஒரு ஆவியை குறித்து கர்த்தர் என்னோடு பேசினார். இன்னைக்கு நிறைய நேரங்களில் இந்த ஆவி என்ன செய்யுதுன்னா நம்ம குடும்பத்துக்குள்ளே தான் பிரச்சனையை கொண்டு வரோம்.
கணவன் மனைவிக்குள்ள, பிள்ளைகளுக்குள்ள, நம்ம சகோதர சகோதரிகளுக்குள்ள, நம்ம உறவினர்கள் தான் இருப்பாங்க. ஆனால் நமக்குள்ளதான் என்ன வரும்? அந்த மாதிரி ஒரு பிரச்சனைகளை கொண்டு வரும். ஆதியாகமம் நாலாம் அதிகாரம் ஐந்து ஆறு வசனம் இப்படி சொல்கிறது. காயினுடைய
காயினையும் அவன் காணிக்கையையும் அவர் அங்கீகரிக்கவில்லை.
அவன் காணிக்கையும் அவர் அங்கீகரிக்கவில்லை.
அப்பொழுது காயினுக்கு மிகவும் எரிச்சல் உண்டாகி
அப்பொழுது காயினுக்கு மிகவும் எரிச்சல் உண்டாகி அவன் முகநாடி வேறுபட்டது.
அவன் முகநாடி வேறுபட்டது. அப்பொழுது கர்த்தர் காயினை நோக்கி,
அப்பொழுது கர்த்தர் காயினை நோக்கி,
உனக்கு ஏன் எரிச்சல் உண்டாயிற்று?
உனக்கு ஏன் எரிச்சல் உண்டாயிற்று?
உன் முகநாடி ஏன் வேறுபட்டது?
உன் முகநாடி ஏன் வேறுபட்டது? அங்க பார்க்கிறோம், இங்க கர்த்தர் காயினை பார்த்து கேட்கிறார், உனக்கு ஏன் எரிச்சல் உண்டாயிற்று? இன்னைக்கு நிறைய நேரங்கள்ல இந்த காயின் ஆயி ஆவியை போல ஒரு பொல்லாத எரிச்சலின் ஆவி நம்ம குடும்பத்துக்குள்ள கிரியை செய்யுது. இது என்ன பண்ணும்னா, இதுல நீங்க பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு சம்பவம் கிடையாது. இவன் எரிச்சல் படுறதுக்கோ இவன் முகநாடி வேறுபடுறதுக்கோ ஒண்ணுமே கிடையாது. ஏன்னா இவன் காணிக்கை செலுத்துகிறான், இங்க ஆபேலும் காணிக்கை செலுத்துறாங்க, ரெண்டு பேருமே செலுத்துறாங்க. ஆனா காயின் செலுத்தினது சிலவற்றை. எப்படி சிலவற்றை கர்த்தர் தானே என்ன கேட்கையா போறாரு, அவர் பார்த்துட்டா இருக்கிறாரு. நம்ம என்னது சிலவற்றை, ஒருவேளை நான் காஞ்சி போனது, வதங்கினது, நேற்று உள்ளது, முந்தா நேற்று உள்ளது, இப்படி என்ன செஞ்சிருப்பாரு எடுத்து ஆண்டவர் தானே பார்க்கையா போறாரு. இன்னைக்கு நிறைய நேரங்களில் நம்ம குடும்பத்தில் கூட அப்படிதான் நிறைய நம்ம செய்கிறோம். கர்த்தர் பார்க்கையா செய்கிறாரு, அவரு நம்மளை பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. இந்த தப்பு பண்ணா என்ன, இந்த பாவம் செஞ்சா என்ன, இந்த அக்கிரமம் பண்ணா என்ன, அவரு நம்மளை பார்த்துக்கிட்டே இருக்கதா வேலை. இத்தனை நூற்றி நாற்பது கோடி ஜனங்களையும் நம்மளே பார்ப்பாருன்னு நினைக்கிறோம். ஆனால் வேதம் சொல்லுது, அவர் நல்லோர் மேலும் தீயோர் மேலும் அவர் எப்படி கண்கள் எப்படி இருக்கா, நோக்கமாக இருக்குது. எல்லாரையும் அவர் பார்ப்பார். அவர் நல்லவங்க கெட்டவங்க அப்படிலாம் இல்லை, எல்லார் மேலும் அவருடைய கண்கள் இருக்கிறது. புரியுதுங்களா? ஆனால் காயின் நினைச்சான், ஆண்டவர் வந்து ஏன் காணிக்க அங்கீகரிக்கலையே. ஒரு சின்ன ஒரு காரியம்தான், சி அந்த சம்பவத்தை பார்த்தா பெரிய ஒரு குற்றமெல்லாம் கிடையாது. ஆண்டவர் அங்கீகரிக்கல. அப்ப அவன் என்ன நினைச்சிருக்கலாம், ஐயோ நான் ஆண்டவர் இந்த காணிக்கை அங்கீகரிக்காத காரணம் என்ன, அப்ப நான் என்ன மாற்றிக்கொள்ளக்கூடிய காரியம் என்னன்னு சொல்லி அவனை செஞ்சிருக்கணும், மாற நினைச்சிருக்கணுமே தவிர, ஆனா அவனை மாறுதலாக அவனுக்குள்ள ஒரு எரிச்சலின் ஆவி இருந்ததுனால அவன் என்ன பண்றான், ஒரு கொலை செய்யற அளவுக்கு தன் கூட பிறந்த சகோதரனையும் அவன் என்ன செய்யறான், கொலை செய்து போடுகிறத நம்ம பார்க்கிறோம். இன்னைக்கு கூட நிறைய குடும்பத்துல சாதாரண ஒண்ணு இல்லாத காரியம்தான் இருக்கும் பாருங்க. கணவர் வீட்டுல இருந்து வெளியே இருந்து வேலையில இருந்து வந்தாங்கன்னா மனைவி என்ன செய்வோம், எரிச்சல் படுவோம். என்ன பண்ணுவோம், எரிச்சல் படுவோம். என்ன சொல்லுவோம்? நான் தான் எல்லா வேலையும் பார்க்குறேன், நான் தான் எல்லாம் பார்த்துக்கிறேன், நான் தான் பிள்ளைய பார்த்துக்கிறேன், நான் தான் துணி துவைக்கிறேன், நான் தான் பாத்திரம் கழுவுறேன், உங்களுக்கு கொஞ்சம் கூட என்ன இல்லை, கவலையே இல்லை அப்படின்னு எரிச்சல் படுகிறது. இன்னைக்கு நிறைய குடும்பத்தில் அது கிரியை செய்யுது. அதே போல் கணவர் அங்கேருந்து வீட்டுக்குள்ளே வந்தோடனே நம்ம வீடு அப்படி சதறி இருந்ததுன்னா வரும்போதே இது ஏன் இங்கே கிடக்குது, இது ஏன் இங்கே இருக்கணும், இந்த பொருள் ஏன் இங்கே கிடக்குது, ஏன் இந்த பெட்டு மடிச்சைக்கல, இப்படி சில காரியங்களை குற்றப்படுத்தி மனைவி இடத்துல எரிச்சல் காட்டுகிறது. வேலை இடத்துல இருக்கிற பளுவெல்லாம் கொண்டு வந்து எங்கே வருது? மனைவி இடத்துல எரிச்சல் காட்டுகிறது. இதனால ஒண்ணுமே இருக்காது, அற்ப காரியம்தான், அதுல ஒண்ணுமே இருக்காது. எடுத்து வச்சா நம்மளே எடுத்து வச்சிடலாம், அப்படிதானே? ஃபேனு ஓடும், பிள்ளைங்க தெரியாம மறந்து போய் போட்டு ஓடிரும். ஆனா நம்ம என்ன செய்வோம்? எரிச்சலை வந்து என்ன, யார் இப்போ கரண்ட் பில் கட்டுறது? கரண்ட் பில் கட்டுறதுக்கு காசு தர்றது யாரு? கர்த்தர் தான் தருவார். நமக்கு பலனே கர்த்தர் தான் தர்றாரு. ஆனா நம்ம அந்த பிள்ளைங்களை என்ன செய்வோம்? எரிச்சலா பலார்னு அடிச்சிடுறது, எரிச்சலா கோவப்படுறது, திட்டுறது தகாத வார்த்தையில. அப்போ பாருங்க, இதெல்லாம் எங்க இருந்து வருது? நம்ம எரிச்சல் இல்லை. அப்ப நம்ம ஒரு நிமிஷம் அப்படியே நிதானமா அப்படியே விட்டு நம்ம போய் ஆஃப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம அந்த பிள்ளைகளை கூப்பிட்டு புத்தி சொன்னோன்னா அதுங்க என்ன செய்யும்? கேட்டுக்கொள்ளும். புரியுதுங்களா? அதுங்க என்ன செய்யும்? கேட்கும். எங்கள் வீட்டில் எங்கள் கணவர் அப்படி தான், நான் தான் கொஞ்சம் கோவப்படும் அவங்ககிட்ட. எங்கே பார்த்தாலும் ஃபேனை போட்டு விட்டு போயிட்டீங்க, எங்கே பார்த்தாலும் லைட்டு போட்டு விட்டீங்க, ஆஃப் பண்ணுறீங்களா, நான் தான் என்ன செய்வேன், சத்தம் போடுவேனே தவிர அவங்க என்ன செய்ய மாட்டாங்க. ஒரு நாள் கூட எரிச்சலே பட்டது கிடையாது, ஒரு நாள் கோவப்பட்டதும் கிடையாது. அது பாட்டுக்கா நாங்கள் ஒன்று அதுக்காக அவங்க போ அப்படி கோவப்படலன்னு நாங்கள் என்ன செய்ய மாட்டோம், போடவும் மாட்டோம். உடனே என்ன பண்ணுவோம், டக்கு டக்குன்னு ஆஃப் பண்ணி போட்டுருவோம். ஆஃப் பண்ணி போட்டு இன்னும் என்ன செய்யாத பாப்பா, நீங்கள் இப்படி போட்டு வைக்காத, உனக்கு அங்கே யூஸ் பண்ணுறதா இருந்தா என்ன செய்ய யூஸ் பண்ணு அப்படி சொல்லுவோம். அப்போ பாருங்க, சின்ன சின்ன விஷயங்கள் தான், நம்மளே அதை சரி பண்ணிக்கலாம், கணவன் மனைவியே சரி பண்ணிக்கலாம். இல்லைன்னா பிள்ளைகள், அதே போல் பிள்ளைகள் பாருங்க, படிப்பில் டியூஷனில் படிக்கிற படிப்பு, ஸ்கூலில் யாராவது பிள்ளைங்க போட்டிருக்க ட்ரெஸ்ஸை பார்த்தோன்னா அதை வாங்கி கொடுக்கலன்னா அதில் ஒரு எரிச்சல், அதில் ஒரு எரிச்சல். இந்த பையன் இந்த பைக் வச்சுருக்கான், அவன்லாம் அவங்க அப்பா இப்படிலாம் வாங்கி கொடுத்துருக்காங்க, எனக்கு வாங்கி தரலையே அப்படிங்கிற எரிச்சல், அப்படியே கோவ காட்டுறது. சாப்பாடுறது இது கிடையாது. இன்னைக்கு நிறைய பிள்ளைங்க என்ன பண்ண மாட்டேங்கிறாங்க, சாப்பிட்றதுல ஒரு படி மேலேயே என்ன செஞ்சுறாங்க, சூசைட் அட்டன் பண்ணுறாங்க. இந்த பொருள் எனக்கு வேணும் அப்படி சொல்லிட்டு என்ன செய்கிறாங்க, அட்டம் பிடிக்கிறாங்க. காரணம், அது ஒரு எரிச்சலின் ஆவி. அந்த எரிச்சலின் ஆவியை நம்ம என்ன செய்யணும், துரத்தி ஜெபம் பண்ணணும். அது நம்ம குடும்பத்துக்குள்ள தான் ஆளுகை செய்யும். புரியுதா? அது எங்க ஆளுகை செய்யும்? நம்ம குடும்பத்துக்குள்ள தான் ஆளுகை செய்யும். மாறி மாறி யார் பலவீனமான பாண்டவம், கணவன்னா கணவன் மூலமா வரும், மனைவினா மனைவி மூலமா வரும், பிள்ளைகள்னா பிள்ளைகள் மூலமா வரும். இப்படி நம்ம உறவினர்கள் யாராவது ஒருத்தர் வீட்டுக்குள்ள வருவாங்க, அவங்க வந்துட்டு போனா நமக்குள்ள எரிச்சல் வந்துடும். என்ன வந்துடும்? சத்தமா சொல்லுங்களேன், தூங்குறீங்களா எல்லாரும்? க எரிச்சல் வந்துடும். என்ன வந்துடும்? எரிச்சல். யாராவது வீட்டுக்குள்ள வந்துட்டு போனாங்கன்னா, உங்களுக்கு வீடு இல்லை, சொந்த வீடு இல்லையா, நாங்களாம் சொந்த வீடு வாங்கிட்டோமே, எங்கள் வீட்டில் டைனிங் டேபிள் இல்லையா, எங்கள் வீட்டில் டைனிங் டேபிள் இருக்கு, எங்கள் வீட்டில் ஃப்ரிட்ஜ் இல்லையா, எங்கள் வீட்டில் ஃப்ரிட்ஜ் இருக்கு அப்படின்னா நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்கலாக என்ன வந்துடும்? எரிச்சல் வந்துடும். பாருங்க, அவெல்லாம் நேற்று கல்யாணம் முடிச்சவா, நேற்று வா வந்தவா, இவ வீட்டில் இதெல்லாம் இருக்குது, சொந்த வீடெலாம் வாங்கிட்டா, ஆனால் நான் இந்த ஊர்லேருந்து இவ்வளோ நாளாவது ஒரு சொந்த வீடு வாங்க முடியலையே. எரிச்சல், எரிச்சல். இன்னைக்கு இப்படிப்பட்ட ஒரு ஆவி என்ன செய்யுது? இன்னைக்கு நிறைய கர்த்தருடைய பிள்ளைகள் வீட்டில் உலாவுகிறது. நம்ம இஸ்ரவேல் தான், நம்ம காணாமல் போன இஸ்ரவேலாவே இருக்கிறோம். நாம ரட்சிக்கப்பட்ட ஒரு இஸ்ரவேலாய் மாறவில்லை. நம்ம ரட்சிக்கப்பட்டவர்களாய் மாறணும் என்று கர்த்தர் விரும்புகிறார். அதனால தான் இந்த முழு ஜெபத்துல ஒரு சிலராக இருந்தாலும் கர்த்தர் இந்த இடத்துல நம்மளை கொண்டு வந்திருக்கிறார். எதற்குன்னா நம்ம குடும்பம் பாதுகாக்கப்படணும். இன்னைக்கு பார்த்தீங்களா, வயநாடு பகுதியில் பகுதியில் எவ்வளோ பேரழிவு. அங்கே தோண்ட தோண்ட என்ன வருது? பிரேதம் வந்து கொண்டு இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் நிறைய ஜுவல்ஸு அவங்க நினைச்சாங்களா, சேர்த்து வச்சிருந்தாங்களே, அவங்க வாழ்வாங்க நினைச்சாங்களா, ஒரே ஒரு நில அதிர்வுனால சரிவுனால இன்னைக்கு என்ன ஆயிடுச்சு? அவங்க எவ்வளோ குடும்பங்கள் இன்னைக்கு தாய் இழந்து பிள்ளைகள், பிள்ளைகளை இழந்த பெற்றோர்கள், கணவரை இழந்து மனைவிகள், இதுதான் நிலைமை. நம்ம நினைக்கிறோம் இந்த உலகத்துல என்னவோ சேர்த்து வச்சு என்னென்னவோ கொண்டு போவோன்னுட்டு. ஆனா வேதவசனம் நமக்கு சொல்லுது, நம்ம கொண்டு வரும் பறக்கும் போது ஒன்றும் கொண்டு வரல, போகும்போது நம்ம என்ன செய்ய முடியாது, ஒன்றையும் கொண்டு போக முடியாது. ஆனால் ஒன்று கெ கிடைக்கும் நமக்கு, அது பரலோக வாழ்க்கை. அந்த வாழ்க்கைக்கு தான் ஆண்டவர் இந்த உலகத்தில் நமக்கு என்ன வச்சிருக்காரு? நம்ம குடும்பத்தில் உபத்திரவத்தை வச்சிருக்கிறார், போராட்டங்களை வச்சிருக்கிறார். இந்த போராட்டத்தை போராட முடியாதபடிக்கு ஒரு ஆவி கிரியை செய்யும். அதுதான் நம்ம குடும்பத்துக்குள்ள கிரியை செய்யும். அப்ப நம்ம என்ன செய்யணும்? அதை கட்டி ஜெபிக்கணும். அதனால தான் கர்த்தர் சொல்லும்போது சொல்றார், இதை கட்டி ஜெபம் பண்ணு. உன் குடும்பத்துக்குள்ள அது பிரச்சனை கொண்டு வருதா, போராட்டத்தை கொண்டு வருதா, அதிகாலையில் எழும்பு கட்டணும். ஆண்டவர், இந்த பூலோகத்துல கிரியை செய்கிற பொல்லாத ஆவி என்னுடைய குடும்பத்துக்கு விரோதமாய், என் கணவருக்கு விரோதமாய், என் பிள்ளைக்கு விரோதமாய் இந்த எரிச்சல். ஒருவேளை நிறைய நேரங்களில் நம்ம பெண்கள் நம்ம தான் எரிச்சல் படுவோம். நான் கூட ஒருக்கா ப சொல்லியிருக்கேன், எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்குன்னு தெரியல. ஆனால் திரும்பியும் நான் என்ன செய்றேன், அதை உங்களுக்கு நினைவுபடுத்துறேன். ஆரம்ப நாட்கள்ல நான் வந்து ரொம்ப என் கணவர் மேலே தான் எரிச்சல் படுவேன். என்ன பண்ணுவேன், நான் ரொம்ப என் கணவர் மேலே எரிச்சல் படுவேன். ஏன்னா அவங்க வேலைக்கு போயிட்டு வந்தாங்கன்னா என்னை அறியாமல் எரிச்சல் வரும். அவங்கள பார்த்தாவே பிடிக்காது, ஏதாவது சண்டை போடணும், பேசணும். ஏன்னா அந்த நாலு செவத்துக்குள்ளே இருக்கிறதுனால அவங்ககிட்ட ஏதாவது ஃபைட் பண்ணணும் அப்படியே தோணும் எனக்கு ஒரு நாள். அப்போ அவங்க வரும்போதெல்லாம் நான் என்ன சொல்லுவேன், நீங்கள் தான் என்ன செய்றீங்க, கிரிக்கெட் விளையாட போயிட்டு வந்தாங்கன்னா அதில் எரிச்சல் வரும். அவங்க வெளியே போயிட்டு வந்தாவே எரிச்சல் வரும். நான் என்ன சொல்லுவேன், நீங்கள் தான் என்ன பண்ணுறீங்க, வெளியே போயிட்டு பொல்லாத பிசாசை வீட்டுக்குள்ளே கூப்பிட்டு வந்துடுறீங்க அப்படி சொல்லி நான் என்ன செய்வேன், அவங்ககிட்ட சண்டை போடுவேன். அப்படி நாட்கள் போய்கொண்டே இருந்தது. ஒரு நாள் ஆவியானவர் என்னோடு பேசினார். என்னோட பேசும்போது சொன்னாரு, சொன்னாங்க என்ன சொன்னாங்கன்னா, கோவப்படுறது எரிச்சல் படுறது யாரு அப்படின்னாரு. உடனே நான் ஒரு நிமிஷம் அப்படியே யோசித்தேன். நான் தான் ஏசப்பா எரிச்சல் படுறேன், நான் தான் கோவப்படுறேன். அப்போ பொல்லாத ஆவி உன் கணவருக்குள்ளே இருக்கா உனக்குள்ளே இருக்கா அப்படின்னு கேட்டார். அப்போ எனக்குள்ளே தான் இருக்குது. அப்போ நீ உன்னை நீ தான் என்ன செய்யணும், பரிசுத்தப்படுத்த. அந்த எரிச்சல் ஆவி போகணும் ஜோமன்னு. அது ஏன் எரிச்சல் வருது? உனக்கு உன் கணவனுடைய அன்பை இழந்துடணும், சண்டை உண்டு பண்ணணும், கோவப்படுத்தணும். அது என்ன செய்யுது? உனக்குள்ள இருந்து கிரியை செய்யுது. நீ முதல்ல அதுக்காக நீ ஜெபம் பண்ணுன்னு ஆண்டவர் என்னோடு பேசினார். அதுக்கப்புறம் நான் பல நாட்கள் நான் அதுக்காக ஜெபிக்க ஆரம்பித்தேன். என் தலையில கை வச்சு வச்சு ஆண்டவர் எனக்குள்ள கோபத்தை கொண்டு வருகிற ஆவி, எனக்குள்ள எரிச்சலை கொண்டு வருகிற ஆவி, என் கணவரை பார்த்தா கோவப்படுத்த பண்ணுது, என் கணவரை பார்த்தா எரிச்சல் பட வைக்கிது, என் பிள்ளைகளை பார்த்தா எரிச்சல் பட வைக்கிது, இப்படிப்பட்ட ஆவியை நான் என்ன செய்யறேன், துரத்துகிறேன் என்னை விட்டு. அப்படி நான் பல நாட்கள் ஜெபிக்க ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் சில நாட்களுக்கு சில மாதத்துக்கு அப்புறம் என்ன இல்லை, ஒரு நாளை நான் அந்த என் கணவரிடத்துல எரிச்சல் பட்டதே கிடையாது, ஒரு நாள் கோவப்பட்டது இல்லை. நான் என்ன செய்கிறேன், அது பாட்டுக்கு எங்களுடைய வாழ்க்கை எனக்கு கோபம் வரும், வராதுன்னு இல்லை. ஆனால் முன்ன நான் வாலிப நாட்களில் அடிக்கடி கோவப்படுவேன், அடிக்கடி கோவப்படுவேன், அடிக்கடி கோவம் எரிச்சல் இருக்கும் எனக்குள்ள. ஏதோ ஒரு காரியத்தை குறித்து எரிச்சல் இருக்கும். ஆனால் திருமணம் அடைந்து என் கனவு கர்த்தரை பிடித்த பிறகு என்னுடைய கோவத்தை எரிச்சலை எனக்குள்ள என் க குணாதிசயங்கள் என்ன மாறணும், எனக்குள்ளே என்ன தவறு இருக்குது, அதை நான் அறிக்கை பண்ணி அறிக்கை பண்ணி நான் ஜெபிக்க ஆரம்பித்தேன். எங்கள் குடும்பத்தில் சமாதானம் உண்டாச்சு, எங்கள் குடும்பத்தில் ஐக்கியம் உண்டாச்சு, எங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் சமாதானம் உண்ட. காரணம் என்னன்னா, நம்ம குடும்பத்தை ஆளுகை செய்கிற ஒரு ஆவி இருக்குது. அது எரிச்சலின் ஆவி, அது காயினின் ஆவி. இந்த ஆவிகளை துரத்தி நம்ம என்ன செய்யணும், ஜெபிக்கணும். அதனால தான் இன்னைக்கு நிறைய குடும்பங்கள்ல என்ன இல்லை, சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லை, நம்ம குடும்பத்தில் ஒரு ஐக்கியம் இல்லை. இன்னைக்கு சகோதரர்களுக்குள்ள ஒரு ஐக்கியம் இல்லை, சகோதரிகளுக்குள்ள ஒரு ஐக்கியம் இல்லாதவங்க இருக்க காரணம் என்ன? அந்த எரிச்சலின் ஆவி நமக்குள்ள கிரியை செய்யக்கூடாது. அது என்ன பண்ணும்னா நம்மளுடைய அபிஷேகத்தெல்லாம் இழக்க பண்ணிரும். நம்ம என்னுடைய அபிஷேகத்தெல்லாம் என்ன செஞ்சிடும், இழக்க பண்ண. நல்லா பாட்டு பாடி ஆராதனை பண்ணி நல்லா ஹை ஃபீல்டில் நிப்ப நிற்போம் பாருங்க. அப்படியே என்ன பண்ணிரும், ஒரு செகண்டு தான் அந்த எரிச்சல் வரும்போது நம்மளுடைய எல்லா அபிஷேகத்தையும் நம்மளுடைய எல்லா கிருபை வரங்களையும் நம்ம என்ன செஞ்சிருவோம், போக்கடிச்சிருவோம். அப்போ நம்ம அந்த அபிஷேகத்தையும் கிருபை வரங்களையும் நம்ம போக்கடிக்காம இருக்கணும்னா நமக்குள்ள காணப்படுகிற எரிச்சலின் ஆவி நம்ம குடும்பத்துக்குள்ள கிரியை செய்கிற, யார் மேல கிரியை செய்தோம் நீங்க என்ன செய்யணும், ஜெபிக்கணும். அந்த பிள்ளைக்காக நீங்க ஜெபிக்கணும். உங்க மகனுக்குள்ள கிரியை செய்தா நீங்க ஜெபிக்கணும். உங்க மகன்கிட்ட நீங்க எரிச்சல் பட வைக்குது, உங்க மகனை தகாத வார்த்தையில திட்ட வைக்குதுன்னா நீங்க என்ன செய்யணும், உங்க பிள்ளைகளுக்காக உபவாசம் இருந்து ஜெபிக்கணும். அதை தான் இங்க கற்றுக் கொடுக்கிறார். அது பாருங்க, காயின் கிட்ட காயினுக்குள்ள எரிச்சல் பட வேண்டிய காரியமே ஒன்றும் இல்லை, சின்ன காரியம்தான், அதை மாற்றி கொள்ளலாம். ஐயோ அப்போ ஆண்டவருக்கு நம்ம பெஸ்ட்டாக கொடுக்கலாம் அப்படின்னு ஒருவேளை கத்தட்ட அவன் கேட்டிருக்கலாம், எதனால என் காணிக்கை அங்கீகரிக்கலைன்னு கேட்டிருக்கலாம். ஆனால் அதுக்கு மாறாக அவன் எரிச்சல் அடைந்ததுனால அவன் முகநாடி வேறுப. நிறைய நேரங்களை பாருங்களேன், எரிச்சல் வந்தோன்னா முகமா நாடி வேறு வெட்டுறோம். நம்ம அடுத்தகிட்ட முகத்தை உடனே முறிச்சிருவோம் பாருங்களேன். ஈஸியாக செய்வாங்க சிலவங்களாம், அப்படியே வந்தாங்கன்னா அப்படியே முகத்தை முறிச்சிட்டு போயிட்டே இருப்பாங்க. நமக்கு அப்படியே நினைப்பேன், ஆண்டவர்கிட்ட ஆண்டவர் இப்படிலாம் நம்ம என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. ரொம்ப நாட்கள் அப்படி நம்ம ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்து ஒவ்வொரு நாளும் நம்மளை நம்மளை என்ன செய்யணும், சரிப்படுத்தி கொள்ளணும். அதனால இன்னைக்கு குடும்பங்களில் கிரியை செய்கிற ஒரு சில ஆவிகளை ஆவியானவர் சொல்ல சொல்ல நான் எழுதின காரியங்கள் இன்னைக்கு அப்படிப்பட்ட காயின் ஆவிகள் குடும்பத்தில் காணப்படுகிறது. முதலாவது நம்ம குடும்பத்தில் காணப்படுகிற எரிச்சலின் ஆவி மாறணும். என்ன பண்ணணும்? எரிச்சலின் ஆவி மாற நம்ம என்ன செய்யணும், ஜெபம் பண்ண போகிறோம். ரெண்டாவது நம்ம குடும்பத்தில் என்ன காவி கிரியை செய்யுதுன்னா பொருளாதாரம். புரியுதுங்களா? இன்னைக்கு நிறைய நேரங்களில் குடும்பத்துக்குள்ள எரிச்சல் வர்றதுக்கு காரணம் என்னன்னா தேவைகள் சந்திக்கப்படாததுனால. தேவைகள் சந்திக்கப்படாததுனால பொருளாதாரத்தில் நமக்கு ஒரு குறைவு வந்துச்சுன்னா கணவருடைய வருமானம் ஆசீர்வாதமாக இல்லை, கணவர் கையின் பிரயாசம் ஆசீர்வதிக்கப்படலை, நம்ம அத்தியாவசிய தேவைகள் சந்திக்கப்படலை, நம்ம என்ன வரும், எரிச்சல் வரும். அப்போ நம்மளால என்ன செய்ய முடியாது, தேவனை ஆராதிக்க முடியாது. அதனால அந்த பொருளாதார தேவையின் மூலமாய் உண்டாக்குற ஒருவேளை தொழிலில் நஷ்டம், வேலையில் முன்னேற்றம் இல்லாமல் இருக்குது, இப்படிப்பட்ட காரியத்தினால நமக்கு என்ன வரும், எரிச்சல் உண்டாகும். மூணாவது ஒரு காரியம் நம்ம வியாதினால. இன்னைக்கு நிறைய நேரங்களில் வியாதி ஒன்று மாற்றி ஒன்று, ஒரு பலவீனம் போனால் ஒரு பலவீனம், ஒரு இன்னைக்கு நல்லா இருக்கிறோம் நல்லா இருக்கோம்னு சொல்லிட்டு நம்ம மறுநேரம் சொல்ல முடியல, என்ன செய்யுது, மாறி மாறி பலவீனம். அப்போ பலவீனம் வரும்போது நம்மளுடைய பணத்தை பிசாசு என்ன செய்யறான், வீண் விரைய செலவுக்கு என்ன செய்யறான், கொண்டு போகிறான். அப்போ நமக்குள்ள ஒரு எரிச்சல், என்னடா சம்பாதிக்கிறோம், என்ன வாழ்கிறோம், ஒரே வியாதி, பணத்தை கொண்டு போய் என்ன செய்ய வேண்டியது இருக்குது, ஆஸ்பத்திரிக்கே செலவு பண்ண வேண்டியதாக இருக்குது, ஒன்று மாதிரி ஒன்று என்ன செய்கிறோம், ஆஸ்பத்திரிக்கு போய்கிட்டு இருக்கிறோமே, இப்படி சில காரியங்கள் கொண்டு வந்து எரிச்சல் படுத்துகிற ஆவி. அப்போ வியாதி மூலமாக வருகிற எரிச்சல். இன்னைக்கு நிறைய சரீரத்தில் பலவீனம் அப்படியே கா ஒன்று மாதிரி ஒன்று வரும்போது நமக்குள்ளே என்ன வந்துடுது, அறியாமல் எரிச்சல் வந்துடுது. ஏண்டா வாழ்கிறோம், இந்த வாழ்கிறதுக்கு பதில் நம்ம என்ன செஞ்சலாம், இறந்துடலாம். இதுக்கு ஒரு சம்பவத்தை நீங்கள் இன்றைக்கி நேற்று தினத்தில் பார்த்தீங்க, இன்றைக்கி தான் நியூஸ் அதில் பார்க்கும்போது ஒரு செய்தியில் பார்க்கும்போது வட இந்தியா பகுதியில் ஒரு மகன் மகளும் திருமணம் முடிச்சுக்கிட்டாங்க. பாருங்க, அவங்க திருமணம் முடித்து காலையில் திருமணம், நம்ம தான் டைட்டில் போட்டிருந்தாங்க, காலையில் திருமணம் மாலையில் இதுக்குள்ளே என்னது ரெண்டு பேரும் இறந்துட்டாங்க அப்படின்னு செய்தி. அப்போ என்னடான்னு அந்த செய்தி கேட்கும் போது ரெண்டு பேருமே புதுமண தம்பதிகளாம். முறம் திருமணம் முடிஞ்சு ரெண்டு பேருமே லவ் பண்ணியிருக்காங்க. லவ் பண்ணி தான் வீட்டில் அரேஞ்ச் மேரேஜ் பண்ணி கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க. கல்யாணம் பண்ணி அவங்க அப்போ தான் பொண்ணு மாப்பிள்ளை தாலி கட்டணும்னு ட்ரெஸ்ஸஸ் பண்ண வைப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி பக்கத்தில் வீட்டில் அவங்க உறவினர் வீட்டில் ரூமில் விட்டாங்களாம். விட்டு ட்ரெஸ் பண்ணதான் முகத்தை ஃபேஷியல் பண்ணிவிட்டு ஆயத்தமாக இருங்க உங்களுக்கோசம் அனுப்பியிருக்காங்க ரூம்குள்ளே. அந்த ஒரு இடப்பட்ட கேப்புக்குள்ளே ரெண்டு பேருக்குள்ளே வாக்குவாதம் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் மாற்றி மாற்றி கத்தினால குத்தி கொலை பண்ணிக்கிட்டாங்களாம். பாருங்க எவ்வளோ பெரிய கொடூரம். என்ன எரிச்சல் வந்துச்சு. கல்யாணம் அப்போதான் காலையில் நடந்திருக்கு. அந்த ஒரு செகண்ட்லேயே என்ன அவங்களுக்குள்ளே வந்திருக்கும். இத்தனைக்கும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணுவாங்க. எத்தனை எப்படி பண்ணி லவ் பண்ணி கல்யாணம் பண்ணுவாங்க. க வீட்டுல பெற்றோருடைய சம்மதத்தை கேட்டு பண்ணி அந்த ஒரு ட்ரெஸ் மாத்திர ஒரு செகண்டுக்குள்ளே ஃப்ரெஷ்ஷஸ் ஆகுதுக்குள்ளே என்ன ஆயிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் கத்தியில் குத்திக்கிட்டாங்களாம். எனக்கு எப்படி என்னடா எப்படின்னா அந்த மணப்பெண் யா ஃபோன் பேசிக்கிட்டே இருந்தாலாம். அது அவனுக்குள்ள கணவனுக்குள்ள ஒரு எரிச்சல். என்னது கணவனுக்குள்ள உண்மையில ஃபோன் பேசிக்கிட்டே இருந்தால் எப்படி இருக்கும்? புது மன என் கல்யாணம் முடிஞ்சிருக்கு, முதல்ல இருக்கு. அப்போ அவர் எவ்வளோ பே ஒருவேளை லவ் பண்ணும்போது ப பேசுகிறவர் தானே நீ நினச்சிருக்கலாம், ஒருவேளை அவரும் நினச்சி. ஆனால் அவர் இவன் யார்கிட்ட பேசுகிறா, இப்போ என்ன பேச வேண்டிய நிலைமை என்ன? அந்த ஒரு சின்ன எரிச்சல் அவங்களுக்குள்ள என்ன ஆயிட்டு ஒரு கொலையே கொண்டு வந்துருச்சு பாருங்க. இன்னைக்கு அப்படிதான் குடும்பத்துக்குள்ள கிரியை செய்யறான் பிசாசு. நம்ம விழிப்பா இருக்கணும். கர்த்தருடைய பிள்ளைங்க நம்ம விழிப்பா இருக்கணும். நமக்கு தான் ஆண்டவர் கொடுக்க வார்த்தை கொடுக்கிறார். ஏன்னா பொல்லாத காலமா இருக்கிற இந்த காலம் எப்படிப்பட்ட காலமா இருக்கு? பொல்லாத காலமா இருக்கு. எல்லாரும் எழும்பி நின்று இந்த மூன்று காரியம், முதலாவது இந்த மூன்று எரிச்சல்கள் நம்ம குடும்பத்தில் காணப்படுமானால், யார் வீட்டிலலாம் எப்பா எங்க வீட்டில் எரிச்சல் இருக்குப்பா, என் கணவரை பார்த்தா எனக்கு பிடிக்கவே இல்லை, என் மனைவியை பார்த்தா எரிச்சலா. சிலவங்க சொல்லுவாங்க, சில மனைவிங்களாம் ஐயோ என் கணவர் என்னை பார்த்தா எரிச்சலா விழுந்துகிட்டே இருக்கிறாங்க, எப்ப பார்த்தாலும் எரிச்சல் படுறாங்க, எப்ப பார்த்தாலும் கோவப்படுறாங்க, எல்லாம் அப்படி எல்லாரும் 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 ஆண்டவர் நேர பார்ப்போமா? உங்களை முடி இப்போ நம்ம ஆண்டு கைகளை உயர்த்தி உங்க குடும்பத்துல காணப்படுகிற எரிச்சலின் ஆவிகள் துரத்தி ஜெபம் பண்ண போறோம். எல்லாம் துரத்த போறோம். எல்லாம் யுத்த வீரர் தான், நீங்க தான் துரத்த போறீங்க. நீங்க உங்க குடும்பத்துக்காக எவ்வளவு பாரம் எடுத்து ஜெபிக்கிறீங்களோ கர்த்தர் அப்பதான் உங்க குடும்பத்துல தெய்வீக சமாதானத்தை கட்டளையிடுவார். எல்லாம் கரங்களை உயர்த்தி, எல்லாரும் கரங்களை உயர்த்தி ஜெபம் பண்ணுங்க. உங்க கரங்கள் உயர்ந்திருக்கட்டும். ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவரே என் கணவனுக்கும் எனக்கு மனைவிக்கும் இடையில எரிச்சலை உண்டு பண்ணுகிற வானமண்டலத்தில் கிரியை செய்கிற பொல்லாத ஆவி, வானமண்டலத்தில் கிரியை செய்கிற பொல்லாத ஆவி, சொல்லுங்க, எனக்கு என் கணவருக்கு எரிச்சலை கொண்டு வந்து கோபப்படுத்துகிற, அப்ப மூர்க்க வெறியை கொண்டு வருகிற எல்லா பொல்லாத ஆவியின் சேனைகளையும் நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தினாலே, நசரேயனாகிய சொல்லுங்க, இயேசுவின் நாமத்தினாலே சொல்லுங்க, நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தினாலே அப்ப இப்போதை துரத்துகிற சொல்லுங்க, துரத்துகிறோம். கணவன் பிள்ளைகளுக்குள்ள, அதே போல பெற்றோர் பிள்ளைகளுக்குள்ள எரிச்சலை கொண்டு வருகிற ஆவி, பிள்ளைகளுக்குள்ள கீழ்ப்படியாமையை கொண்டு வருகிற ஆவி, எரிச்சல் படுத்துகிற ஆவி, பிள்ளைகள் பெற்றோருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாதபடி அப்ப வாழ்கிற வாழ்க்கையினால எரிச்சலை கொண்டு வருகிற ஆவி. எல்லாம் ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க வாயினால. இன்னைக்கு பெற்றோர்கள் நீங்க பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிற நேரம். இந்த நேரத்துல நீங்க மௌனமா இருப்பீங்கன்னா நீங்க பரிதவிக்கப்பட்டவர்களாய் மாறி விடுவீங்க. உங்க பிள்ளைகளுக்காக ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, எங்க பிள்ளைகளை எரிச்சல் மூட்டுகிற, எங்க பிள்ளைகள் மூலமா எரிச்சல் படுத்துகிற பொல்லாத ஆவியே, வானமண்டலத்தில் கிரியை செய்கிற பொல்லாத ஆவியே, உனக்கு விரோதமாய் வருகிறோம். இப்படிப்பட்ட காயின் ஆவிகள் எங்க வீட்டை விட்டு, எங்க குடும்பத்தை விட்டு, எங்க பிள்ளைகளை விட்டு, எங்க சகோதரரை விட்டு, எங்க சகோதரிகளை விட்டு வெளி ஏறுவதாக கட்டளையிடுகிறோம். அப்பா, குடும்பத்துல பொருளாதாரத்தினால பொருளாதாரத்தினால இன்னைக்கு நிறைய குடும்ப கஷ்டத்துல வந்திருக்கீங்க, எரிச்சலோடு வந்திருக்கிறீங்க. ஆண்டவர் சொல்கிறார், ஐயோ என் வீட்டுல ஒரு வருமானம் இல்லையே, என் கணவருடைய கையின் பிரயாசம் ஆசீர்வதிக்கப்படலையே, இதனால என் தேவைகள் சந்திக்கப்படுவது இல்லையே, என் பிள்ளைகளுடைய தேவைகள் சந்திக்கப்படுவது இல்லையே.
ஆமென். ஆமென்.
இன்னைக்கு ஒருவேளை நீங்க எரிச்சலோடு அப்ப குழப்பத்தோடு வந்திருக்கலாம்.
இயேசுவே. ஆமென்.
ஆவியானவர் சொல்கிறார், இன்னைக்கு அந்த எரிச்சலின் ஆவிகளை வெளியேற்றுங்க, துரத்துங்க, துரத்துங்க.
எல்லாம் வெளியேறுவதாக. கம் அவுட். எல்லாம் பொல்லாத ஆவியே, பொருளாதார சீரழிவு இயேசுவின் நாமத்தில் விலகட்டும்.
அது உங்க வீட்டை தான் ஆளுகை செய்யும். ஐயோ முறுமுறுக்காதீங்க, என் வீட்டுல ஒண்ணு இல்லைன்னு முறுமுறுக்காதீங்க, எரிச்சல் படாதீங்க, அது உங்களை ஆளுகை செஞ்சிடும். துரத்துங்க.
ஆமென்.
அப்ப எரிச்சலை உண்டு பண்ணுகிற ஆவி, எரிச்சலை உண்டு பண்ணுகிற ஆவி, பொல்லாத ஆவியே இயேசுவின் நாமத்தினாலே எங்க குடும்பத்தை விட்டு வெளி ஏறு என்று கட்டளையிடுகிறார்.
பொல்லாத ஆவியே, பொல்லாத ஆவியே, வெளியேறு, வெளியே போ, ஏறு என்று கட்டளை கொடுக்கிறோம் இயேசுவின் நாமத்தினாலே.
நேம் ஆஃப் ஜீசஸ், உடைய வல்லமை. ஆமென். இயேசுவின் நாமத்துல விடாதீங்க, விடாதீங்க.
வெளியேறு பொல்லாத ஆவியே, வெல்லாத ஆவியே,
உங்க சத்தத்தை உயர்த்தி ஜெபம் பண்ணுங்க. உங்க சத்தம் வானமண்டலத்தை கிரியை செய்கிற பொல்லாத ஆவியை கட்டணும்.
தொடுவதாக.
சொல்லுங்க, வானமண்டலத்துல கிரியை செய்கிற பொல்லாத ஆவியை கட்டணும்.
ஆமென். ஆவியே.
ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க. இது ஜெபிக்கிற நேரம்.
Yes, yes, yes.
இந்த ஒன்றாம் மணி வேளையில ஜெபிக்கிற நேரம். உங்க குடும்பம் ஆசீர்வதிக்கப்படணுமா? உங்க பிள்ளைகள் நல்ல பரிசுத்தமாய் வாழணுமா? ஜெபம் பண்ணுங்க.
Amen.
ஆண்டவர்ட்ட அறிக்கை பண்ணுங்க. ஆண்டவரே, என் குடும்பத்துல இப்படிப்பட்ட வறுமைகள் மாறணும், போராட்டம் மாறணும்.
Yes Lord. Amen.
அப்பா, இப்படிப்பட்ட ஆவிகளை, எரிச்சல் உண்டு வருகிற ஆவி, அப்பா இயேசுவின் நாமத்தினால துரத்துகிறோம்.
Yes. ஆமென்.
வியாதியை கொண்டு வருகிற ஆவி. சொல்லுங்க எல்லாரும்.
ஆமென்.
அப்ப வியாதி, வியாதி, வியாதின்னு கழுத்து வலி, கை வலி, கால் வலின்னு அடிக்கடி எங்களை பலவீனப்படுத்தி எங்களை ஜெபிக்க கூடாதபடி எங்களுக்குள்ள எரிச்சலை மூட்டுகிற, அப்ப சரீரத்தை பலவீனப்படுத்துகிற ஆவி நம்மை வெளியேறுவதாக.
வியாதியை கொண்டு வருகிற ஆவி. எஸ், எஸ், எஸ். பொல்லாத ஆவி கொண்டு வருகிற ஆவி, ஆவி, ஆவி வெளியே போ. பொல்லாத ஆவியை கட்டைந்து கொள்ளுகிற உன்னை ஒருமனப்படுகிறோம்.
Name of Jesus, name of Jesus, name of Jesus.
வெளியேறுவதாக.
பலவீனப்படுத்துகிற ஆவி, குடும்பத்துக்குள்ள பலவீனத்தை கொண்டு வந்து அப்ப நிறைய செலவை உண்டு பண்ணுகிற, குடும்பத்தை சமாதானத்தை கெடுக்க நினைக்கிற, எரிச்சல் மூட்டுகிற பொல்லாத ஆவியை இயேசுவின் நாமத்தினாலே உனக்கு விரோதமாய் வருகிறோம், உனக்கு விரோதமாய் வருகிறோம், இயேசுவின் நாமத்தினால வருகிறோம், நசரேய இயேசுவின் நாமத்தினால வருகிறோம்.
ஆமென். எஸ். ஆவி துரத்துகிறோம், துரத்துகிறோம் பொல்லாம். ஆமென். வெளியேறு. ஆமென். வருகிறோம். ஜீசஸ் கடிந்து கொள்ளுகிறோம் இப்பொழுது.
இப்போதே கடிந்து அப்புறப்படுத்துகிறார்.
குடும்பத்தை விட்டு வெளியேற ஆவியே.
கரங்களை தட்டி நன்றி செலுத்துறோமா? இல்ல, கரங்களை தட்டுங்க.
ஆமென்.
நீங்க தட்டுற வேளையில உங்க குடும்பத்துல காணப்படுகிற தடைகள் உடைக்கப்படுகிறது.
ஷபாக்கர்.
பொல்லாத ஆவி, எரிச்சலின் ஆவி, எரிச்சலின் ஆவி, எரிச்சலின் ஆவி, கணவன் மனைவிக்குள்ள எரிச்சலை கொண்டு வருகிற ஆவி.
ஆமென். எஸ் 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 எஸ். பொல்லாத ஆவி வெளியே போ.
கைகளை தட்டுங்க, தட்டுங்க.
பொல்லாத ஆவி கடிந்து கொள்ளுகிறோம் நாமை.
தூரெல்லாம் மறைக்கிறவல்ல சந்தரபல தூரெல்லாம் விடாதீங்க. பிள்ளைகளுக்குள்ள எரிச்சலா தட்டுங்க, தட்டுங்க.
ரீபாலா தானம்.
எரிச்சலின் ஆவி வெளியேறுகிறது, வெளியேறுகிறது.
ஆமென் ஆமென். Yes Lord, yes Lord.
வேலை ஸ்தலத்துல எரிச்சலின் ஆவியா வெளியேறுகிறது, வெளியேறுகிறது.
வெளியேறுகிறது. Come out in the name of Jesus.
Name of Jesus, name of Jesus.
இயேசுவின் நாமம்.
உம்முடைய வல்லமை வெளிப்படுகிறதுக்காய் கரங்களை தட்டி நன்றி செலுத்துகிறார்.
ஆமென் ஆமென். ஆண்டவரே நன்றி.
அப்பா உமக்கு நன்றி, நன்றி, நன்றி.